இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் சிட்டியை ஜெயிலுக்குள்ளே வந்து விட்டு விட்டு முத்துவை வந்து ரிலீஸ் பண்ணி விடுகிறார். மேலும் வந்து ரோஹிணியை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து விஜயா வீட்டுக்கு ரெண்டு பொம்பளை போலீஸை வந்து அனுப்பி விடுகிறார். பிறகு மீனா முத்துவை பார்த்து ரோஹிணி இந்த மாதிரியான வேலை பண்ணுவாள்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு சொல்கிறார். அதை கேட்ட முத்து இது என்ன புதுசா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிறகு வந்து மீனா ரோஹிணியை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போகிறதுக்காக வீட்டை வாரார். இதனை தொடர்ந்து மீனா வீட்டை வந்து ரோஹிணியை பேசி கொண்டிருக்கிறார். அதை கேட்ட ரோஹிணி என்ன விஷயம்னு சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு கத்தி கொண்டிருக்காதீங்கன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு மீனா வீட்டில் இருந்த ஆட்களுக்கு ரோஹிணி தான் வந்து சிட்டியை விட்டு ரதியோட லவ்வர் வீட்டு ஆட்களை வந்து அடிக்க சொன்னதுன்னு சொல்கிறார். மேலும் உண்மையே வந்து பேச தெரியாதோன்னு பேசி கொண்டிருக்கிறார். அந்த நேரம் பார்த்து போலீஸும் அங்கே வந்து நிற்கிறாங்க. பிறகு அண்ணாமலை ரோஹிணியை பார்த்து ஒரு குடும்பத்தில் இருக்கிற பொண்ணு பார்க்குற வேலையா இதுன்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து ரோஹிணியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டி கொண்டு போகிறாங்க. ரோஹிணி போலீஸ்கிட்ட நான் அடிக்கலாம் சொல்லலை, சும்மா போய் பேசிட்டு வாங்கன்னு தான் சொன்னேன்னு சொல்கிறார். பிறகு வந்து போலீஸ் ரோஹிணி பேரில் வந்து கம்ப்ளைண்ட் எழுத சொல்கிறார். அதை கேட்ட உடனே ரோஹிணி போலீஸ்கிட்ட வந்து கெஞ்சி கொண்டிருக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.